இந்த ஒரு வரி உங்க வாழ்க்கைய மொத்தமா மாத்தும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் பொய் சொல்லல. வெறும் மூணே நாள் ஒரு ராஜா இந்த ரகசிய துஆவை ஓதினார். அவர் சாம்ராஜ்யமே தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு கொடுக்கப் போறேன். இத நீங்க செஞ்சா உங்க வாழ்க்கை பழையபடி இருக்கவே இருக்காது. ஒரு ராஜாவுக்கு எல்லாமே இருந்தும் அவர் தோத்துக்கிட்டே இருந்தார்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் சுலைமான் நபி. எல்லா பக்கமும் எதிரி, கையில காசு இல்ல, கூட பிறந்தவங்களே நம்பல. அவர் வாழ்க்கையின் கடைசி கட்டத்துல இருந்தார். இறைவா, என்னால முடியலன்னு கத்தினார். அப்போதான் அது நடந்தது. இந்த அசாத்தியமான துஆ அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக. பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிகப் பெரும் கொடையாளியாவாய். மூணு ராத்திரி இதை சொன்னார். அடுத்து நடந்ததை நம்பவே முடியாது. அப்போ இந்த துவால அப்படி என்ன ரகசிய கோட் இருக்கு? அதாவது யாருக்கும் கிடைக்காத அதிகாரம் எனக்குக் கொடு. நீங்க சாதாரண உதவி கேட்கல, மனுஷனால சாத்தியமே இல்லாத ஒன்ன கேக்குறீங்க. இந்த துஆ மனுஷ கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும். திடீர் கடனா காணாம போகும். உடம்பு சரியில்லையா குணமாகும். கடைசி வார்த்தை இதுதான் அல்டிமேட் ஹேக். இதுக்கு அர்த்தம் கொடுப்பவர்களின் உச்சம். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அற்புதங்களை இது திறந்துவிடும். நம்ம நண்பர் ஒருத்தர் மொத்தமா உடைஞ்சு போயிருந்தார். ரெண்டு வருஷமா வேலை இல்லை, கடன்ல மூழ்கிட்டார். அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அவர் இந்த சேலஞ்சை ஆரம்பிச்சார். ஒவ்வொரு ஃபஜ்ருக்குப் பிறகும் முப்பத்தி மூன்று தடவை இந்த துஆவை ஓதினார். பதினோராவது நாள் நடக்கவே முடியாத ஒன்னு நடந்துச்சு. அவரோட பழைய மேனேஜரே ஃபோன் பண்ணி கம்பெனியோட தலைமை பொறுப்பை இரண்டு மடங்கு சம்பளத்துல கொடுத்தார். உங்க வாழ்க்கைய மாத்த நீங்க தயாரா?